தளபதி விஜய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த கீர்த்தி சுரேஷ் அவங்களோட வெட்டிங்க்கு போயிருந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் எதுவுமே ரிலீஸ் ஆகலைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் அவங்க அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில் அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, when your dreams icon blessed us at your dream wedding actor Vijay sir with love your Nambi and Nanban for the love of Naik. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கோட்ஸை மென்ஷன் பண்ணி அவங்களோட ஃபேன் கேர்ள் மூவ்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திருக்காங்க கீர்த்தி சுரேஷ் அவங்க. அந்த ரெண்டு ஃபோட்டோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு தாங்க சொல்லணும். தளபதி வர வர ரொம்ப க்யூட்டாகவே மாறிக்கிட்டு இருக்காருங்க. ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ் கல்யாண் அவர்கிட்ட வந்து லப்பர் பந்து படத்தில் நீங்கள் கில்லி ரெஃபரன்ஸ் வச்சிங்களே அது எதுக்காகன்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கப்பட்டதுங்க. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு தளபதி வெறியனுங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கில்லி ரெஃபரன்ஸ் அந்த இடத்துக்கு மெயினாக வேணுன்றதுக்காகவே அந்த இடத்துல வேணும்னே வச்சது தான் அந்த கில்லி ரெஃபரன்ஸ்ன்ற மாதிரியான ஒரு பதில் சொல்லியிருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தளபதி அவர்களை எவ்வளோ பிடிக்கும்ன்றத அந்த ஸ்டேஜில் அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணது விதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸும் கூட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema updates தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்ல கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.